பாக்கியலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே பாக்கியா புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைக்கிறது ஈஸ்வரி மட்டும் இல்லாமல் கோபிக்கும் கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை. ஆனால் வீட்டில் உள்ள மற்ற எல்லாரும் இங்கே பாக்கியாவுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுறதை பார்த்துட்டு இங்கே ஈஸ்வரி சொல்கிறாங்க கோபி கிட்ட, பாத்தியா கோபி, நம்ம சம்மந்தி மட்டும் இந்த பாக்கியா கேட்ட பணத்தை கொடுக்காம இருந்திருந்தா பாக்கியாவால் மறுபடியும் முயற்சி செஞ்சு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணுன்ற எண்ணம் வந்திருக்குமா? அதுக்காக தான் நம்ம பேச்சை கேட்காம சுதாகர் கிட்ட தேவையில்லாமல் பணத்தை வாங்கிட்டு வந்திருக்கா இந்த பாக்கியா. பாக்கியாவால் நம்ம குடும்பத்தில் உள்ள எல்லாரும் அவமானப்பட்டு நிற்க போகிறோம், பார்த்துக்கிட்டே இரு. ஏற்கனவே வாங்கின கடன் பிரச்சனையிலிருந்து எல்லாத்தையும் சமாளித்து பாக்கியா இப்போ தான் வெளியில் வந்திருக்கா. மறுபடியும் பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னா பாக்கியாவுக்கு நிறைய பணம் தேவைப்படும். அதுக்காக கடன் தானே வாங்கணும். இப்படி கடன் வாங்கி இப்படி பிஸ்னஸ் எல்லாம் ஆரம்பிக்கணுமா? இப்படி ஒரு ரெஸ்டாரண்ட் இந்த பாக்கியாவுக்கு தேவையா? இதை பற்றி நம்ம சொன்னால் உன்னையும் புரிஞ்சிக்காம என்னையும் புரிஞ்சிக்காம இந்த வீட்டில் நாம் இருக்கிறதே தப்புன்ற மாதிரி பாக்கியா பார்க்குறா அப்படின்னு ஈஸ்வரி ரொம்ப கோவமாக பேச உடனே கோபியும், நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருங்க, பாக்கியா கிட்ட நான் பேசி பார்க்குறேம்மா அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே பாக்கியாவும் செல்வியும் அவங்களுக்கு தெரிஞ்ச எல்லா இடத்துக்கும் போய் அவங்களுக்கு சரியான இடம் கிடைச்சா அதன் மூலமாக ஒரு நல்ல ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கலாம். நமக்கு ஏற்கனவே நிறைய பேரை தெரியும், நம்ம ஹோட்டலை நம்பி நிறைய கஸ்டமர்ஸ் வருவாங்க, நாம் இங்கே ரெஸ்டாரண்ட் ஆரம்பித்தா சரியாக இருக்கும் அப்படின்னு ஒரு இடத்துல போய் பாக்கியா கேட்குறாங்க. ஆனால் அவர் பாக்கியாவோட நிலமையை புரிஞ்சுக்கிட்டு அந்த ரெஸ்டாரண்ட்டெல்லாம் தர முடியாது, உங்களை மாதிரி ஆளுங்க இப்போ வேலை பார்ப்பீங்க, அதுக்கப்புறம் சரியான வருமானம் வரலன்னு அங்கே நாங்கள் கேட்குற பணத்தை கொடுக்க மாட்டீங்க, உங்களை நம்பி இந்த இடத்த தர முடியாது, இதை விட பெரிய ஆளுங்க கிட்ட இந்த இடத்தெல்லாம் நாங்கள் கொடுத்துக்குறோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இங்கே பாக்கியாக்கு என்ன செய்யனே தெரியாமல் செல்வியை கூட்டிகிட்டு போகிறாங்க. பாக்கியா தனக்கு தெரிஞ்ச எல்லா இடத்துக்கும் போய் அங்கே ரெஸ்டாரண்ட்டு வைக்கிறதுக்கு இடம் வேணும்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனால் யாருமே பாக்கியாவுக்கு வாய்ப்பு தர முன் வரவே இல்லை. அதனால் பாக்கியா ரொம்பவே மனசு வேதனைப்படுறாங்க. இருக்கிற பணத்தை வச்சு ஏதாவது ஒரு நல்ல பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும், நம்ம வெளியில் கடன் வாங்கினாலும் பரவாயில்லன்னு நினச்சா சரியான ஒரு வாய்ப்பு கிடைக்க மாட்டேங்குது, என்ன செய்யணும் தெரியல அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. இந்த விஷயம் சுதாகருக்கு தெரிய வருது. இதை கேட்ட சுதாகர் பேரதிர்ச்சி அடைகிறாரு. என்னது, அந்த பாக்கியா மறுபடியும் பிஸ்னஸ் செஞ்சு முன்னேறணும்னு நினைக்கிறாங்களா? ஏற்கனவே அந்த பாக்கியா ஏன் முன்னாடி அவமானப்பட்டு நிற்கணும்னு நினச்சி 50 லட்ச ரூபா பணத்தை கொடுத்து ஏமாந்து நிற்கிறேன். அதுலேயும் இந்த பாக்கியா முன்னேறதுக்காக அங்கே இங்கன்னு ரெஸ்டாரண்ட் வைக்க இடத்தெல்லாம் தேடிட்டு இருக்காங்களா? நடக்கவே கூடாது. அந்த பாக்கியா முன்னேறதுக்காக அவங்க ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கவும் கூடாது, பாக்கியாவுக்குன்னு எந்த ஒரு பிஸ்னஸும் இருக்கக்கூடாது. அப்படியே யாராவது பாக்கியாவுக்கு உதவி செஞ்சாலும் அவங்களையும் நான் சும்மா விட மாட்டேன். என் முன்னாடி என் சம்மந்தி பாக்கியலட்சுமி முன்னேறவும் நான் விட போகிறது கிடையாது அப்படின்னு சுதாகர் நினைக்கும் போது தான் வீட்டில் உள்ள எல்லாரும் பாக்கியலட்சுமியை எப்பயுமே திட்டிகிட்டு இருப்பாங்க. அந்த ஈஸ்வரிக்கும் கோபிக்கும் பாக்கியா மேலே கொஞ்சம் கூட நம்பிக்கையே இல்லை. இதை ஒரு காரணமாக வச்சு இந்த கோபி கிட்ட நாம் என்ன சொன்னாலும் ஈஸ்வரியும் கோபி அப்படியே கேட்பாங்க. அவங்க மூலமாக பாக்கியா இனி பிஸ்னஸ் செய்ய விடாமல் செய்யணும், அதுக்காக நம்ம அந்த பாக்கியலட்சுமியோட வீட்டுக்கு மறுபடியும் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கோபியை பார்க்கறதுக்காக சுதாகர் வீட்டுக்கு வராரு. இதை பார்த்துட்டு ஈஸ்வரி ரொம்ப சந்தோஷமா, பாத்தியா பாக்கியா ஏதோ கோவத்தில் ரெஸ்டாரண்ட்டுக்காக பணம் வாங்கினாலும் இந்த சுதாகர் ரொம்ப நல்லவராக இருக்க போய் தான் அடிக்கடி நம்மளை வந்து பார்க்குறாரு அப்படின்னு அங்கே சம்மந்தி வாங்க அப்படின்னு சுதாகரை உள்ளே கூப்பிட்டு உட்கார வச்சு நல்லபடியாக உபசரிக்கிறாங்க. உடனே கோபியும், என்ன சார் நீங்கள் கூப்பிட்டுருந்தா நானே வந்திருப்பேனே சம்மந்தி, நீங்கள் வீடு தேடி வந்திருக்கிறீங்க, ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கேட்க, எந்த பிரச்சனையும் இல்லை, உங்கள் பொண்ணு இனியா வெளியூரில் இருக்கா, அவளுக்குன்னு நாங்கள் புது வீடெல்லாம் வாங்குறதுக்காக யோசனை பண்ணியிருக்கோம், அப்படியே உங்களையும் பார்த்துட்டு போகலாமேன்னு வந்தேன். இங்கே உங்களுக்கும் உங்கள் வீட்டில் உள்ள பொண்ணு இனியாவை நாங்கள் கல்யாணம் பண்ணியிருக்கோம், நானும் நீங்களும் அடிக்கடி பார்த்து பேசினா நல்லது தானே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, உங்களுக்கு இருக்க அக்கறையும் பொறுப்பும் இந்த வீட்டில் இருக்க பாக்கியாவுக்கு இல்லையே அப்படின்னு ஈஸ்வரி பேச ஆரம்பிக்க, உடனே எங்கள் சுதாகரும் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்க, நீங்கள் என்னவோ பாக்கியாவுக்கு பணம் கொடுத்ததா கேள்விப்பட்டேன், எவ்வளோ கொடுத்தீங்கன்னு கூட தெரியாது, ஆனால் எங்களை தப்பாக நினச்சிடாதீங்க, பாக்கியா ஏதோ தெரியாமல் பொறுப்பு இல்லாமல் இப்படிலாம் நடந்துட்டுருக்கா அப்படின்னு பாக்கியாவை பற்றியே பேசிகிட்டு இருக்க சுதாகர் யோசிக்கிறாரு. இந்த ஒரு காரணம் போதும், இவங்க யாருக்கும் பாக்கியா செய்கிற எதுவுமே பிடிக்கல, இப்போ பாக்கியா பிஸ்னஸ் ஆரம்பிக்கக்கூடாதுன்னு இவங்ககிட்ட பேச ஆரம்பித்து அப்படியே பாக்கியாவுக்கு இந்த வீட்டிலேயே தான் இருக்கிற மாதிரி நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சுதாகர் சொல்கிறாங்க. நான் இங்கே சம்மந்திக்கு பணம் கொடுத்ததை பெருசாகவே நினைக்கல, நீங்கள் எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரியே நான் பணத்தை கொடுத்துட்டேன். ஏன்னா அந்த ரெஸ்டாரண்ட் மேலே பெருசாக எனக்கு எந்த ஒரு அக்கறையும் இல்லை, அது உங்கள் பொண்ணு இனியாவுக்காக தானே நீங்கள் கொடுத்துருக்கீங்க, அதனால் நான் பணம் கொடுத்தது தப்பே இல்லை. ஆனால் சம்மந்திக்கு இப்போ பெருசாக பிஸ்னஸ் ஆரம்பித்து என்ன செய்ய போகிறாங்க, ஏற்கனவே அவங்களுக்கு பிஸ்னஸ் சரியாக செய்ய தெரியாததுனால தான் இந்த நிலமையில நிற்கிறாங்க. புது ரெஸ்டாரண்ட்டை இனியாவுக்காக கொடுத்ததுக்கப்புறமா ஏற்கனவே நடத்திட்டு இருந்த ரெஸ்டாரண்ட்டோட ஓனரும் வேற யாருக்கோ கொடுத்துட்டாங்கன்னு நீங்கள் தானே சொன்னீங்க. இப்போ எதுக்காக பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும், எதுக்காக தேவையில்லாத பிரச்சனையிலலாம் இங்கே சம்மந்தி தலையிடணும்? பசங்க எல்லாரும் நல்ல வேலை பார்க்குறாங்க, இனியாவும் எங்கள் வீட்டு மருமகளாக இருக்கிறதுனால சம்மந்தி இங்கே பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும், பெரிய ரெஸ்டாரண்ட்டோட ஓனர் ஆகணும்னு எந்த அவசியமே இல்லையே, நீங்கள் எல்லாரும் நல்லா தானே இருக்கீங்க, ஏன் சம்மந்திக்கு பணம் தான் முக்கியமாக, யார் சொன்னாலும் கேட்க மாட்டாங்களா? ஏன் நீங்கள் தானே இங்கே பாக்கியாவோட மாமியார், நீங்கள் சொன்னால் கூடவா கேட்க மாட்டாங்க? எனக்கு என்னவோ பாக்கியலக்ஷ்மி பிஸ்னஸ் ஆரம்பித்தாலும் இப்போதைக்கு அதெல்லாம் நல்லபடியாக நடத்த முடியாது. நான் எத்தனை வருஷமாக பிஸ்னஸ் செய்கிறேன்னு உங்களுக்கு தெரியுமா? எனக்கே நிறைய பிரச்சனை வருது, அதெல்லாம் சமாளிக்க முடியல. ஆனால் பாக்கியா கடன் வாங்கி பிஸ்னஸ் ஆரம்பித்தா உங்கள் குடும்பத்துக்கு தான் அது கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கும். பேசி புரிய வச்சு இதெல்லாம் வேண்டான்னு பாக்கியா கிட்ட பிஸ்னஸ் ஆரம்பிக்கவே வேண்டான்னு நீங்கள் தான் சொல்லி புரிய வைக்கணும் அப்படின்னு சொல்ல, இதை கேட்டுட்டு ஈஸ்வரி சொல்கிறாங்க, பாத்தியா கோபி, நான் சொல்கிறத தான் இங்கே சம்மந்தியும் சொல்கிறாங்க, ஆனால் பாக்கியா தான் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறா. இன்னைக்கு பாக்கியா வரட்டும், இனி ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கவே வேண்டாம், எந்த பிஸ்னஸும் செய்ய வேண்டான்னு இங்கே சம்மந்தியே சொன்னதுக்கப்புறமா நாம் பாக்கியாவை அப்படியே விட்டுட்டு இருந்தா சரிப்பட்டு வராது. இன்னைக்கு சம்மந்தி நாங்கள் பாக்கியா கிட்ட பேசி இனி எந்த பிஸ்னஸும் பாக்கியா செய்யாத மாதிரி நாங்கள் செய்கிறோம், என்ன கோபி சொல்கிறேன்னு கேட்க, சரி சம்மந்தி நானும் பாக்கியா கிட்ட இதை பற்றி பேசுகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. பரவாயில்ல, ஈஸ்வரியும் கோபியும் இருக்கிற வரைக்கும் இந்த வீட்டில் நாம் நினச்சது எல்லாம் ரொம்ப நல்லபடியாக நடக்கும். என்ன எதிர்த்து பேசி அவமானப்படுத்திட்டு மறுபடியும் இந்த பாக்கியலட்சுமி பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு நினச்சா நான் விட்டுருவேனா என்ன? அப்படியே இவங்க எல்லாரும் ஒத்துக்கிட்டாலும் பாக்கியலட்சுமிக்குன்னு கண்டிப்பாக ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்க யாரும் இடம் கொடுக்க நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல வந்ததெல்லாம் சொல்லிட்டு அங்கேருந்து சுதாகர் கிளம்பி போகிறாரு. இங்கே ஈஸ்வரிக்கு பாக்கியா மேலே அவ்வளோ கோவம் வருது. சம்மந்தி எவ்வளோ நல்லவராக இருக்காரு, வீடு தேடி வந்து நல்லதெல்லாம் சொல்லிட்டு போகிறாரு. ஆனால் பாக்கியாவுக்கு மட்டும் இது எதுவுமே புரியாது. சம்மந்தியை பற்றி எப்பயுமே தப்பாக தான் நினச்சிட்டு இருப்பா. இன்னைக்கு வரட்டும் பாக்கியா அப்படின்னு கோவமாக பேசிகிட்டு இருக்கும்போது பாக்கியா அங்கே இங்கேன்னு ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்க தேவையான ஒவ்வொரு வேலையாக பார்த்துட்ருக்காங்க. பணத்தை கடன் வாங்குறது, இடத்துக்காக போகிறதுன்னு ஒவ்வொரு வேலையாக பார்த்துட்டு வீட்டுக்கு ரொம்ப திரும்பி வராங்க. அந்த சமயம் ஈஸ்வரி சொல்கிறாங்க, எங்கே பாக்கியா, யார் பேச்சையும் கேட்காம நீ பாட்டுக்கு கிளம்பி போகிற, நீ பாட்டுக்கு வீட்டுக்கு வர, என்னதான் நினச்சிட்ருக்க? இங்கே நான் இருக்கேனே, என்ன செய்கிறேன்னு என்கிட்ட சொல்லாமல் எதுக்காக செஞ்சிட்ருக்க? என்ன மறுபடியும் ரெஸ்டாரண்ட்டோட ஓனர் ஆகணும்னு உனக்கு ஆசையாக இருக்கா? இல்லை நிறையா சம்பாதிக்கணும்னு நினைக்கிறியா? எதுக்கு தான் இப்படி இருக்கியோ தெரியல. வீட்டில் நாங்கள் சொல்கிற எதையும் கேட்காம பொறுப்பே இல்லாமல் இருக்கிறியே. இனியாவோட வாழ்க்கையை பற்றி யோசிக்கிறது இல்லை, உன் பசங்களை பற்றி கொஞ்சம் கூட கவனம் இல்லை, ஏன் இப்படி இருக்கேன்னு கேட்குறாங்க. அத்தை, நான் என்னத்தை தப்பு செஞ்சுட்டேன்னு வந்த உடனே திட்ட ஆரம்பிக்கிறீங்கன்னு கேட்கும்போது, நீ இப்போ எங்கே ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்க தானே போயிட்டு வரேன்னு கேட்க, ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கிறதுக்காக தான் அங்கே இங்கேன்னு உதவி கேட்டு போயிட்டு வரேன், ஆனால் ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்க சரியான இடம் கிடைக்கவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் உனக்கு ஒன்றும் கிடைக்காது. அப்படியே உன்னை நம்பி யாராவது உனக்கு வாய்ப்பு கொடுத்தாலும் நீ ஒன்றும் இப்போ ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கவும் வேண்டாம், பிஸ்னஸ் செய்யவும் வேண்டாம். இத்தனை நாள் வீட்டு வேலையை செஞ்சுட்டு பொறுப்பாக இருந்த பாக்கியா என்னைக்கு பிஸ்னஸ் முக்கியம், ரெஸ்டாரண்ட் முக்கியம்னு இந்த வேலை செய்ய ஆரம்பித்தாலோ அன்னையிலேருந்து ஒரு மாமியாருக்கு தர வேண்டிய மதிப்பையும் மரியாதையும் கொடுக்காம உன் வேலையை மட்டும் பார்த்துட்ருக்க. இதெல்லாம் ரொம்ப பெரிய தப்பு. இன்னைக்கு சம்மந்தி வந்தார், இங்கே பாக்கியலட்சுமி பிஸ்னஸ்லாம் ஆரம்பிக்க வேண்டான்னு உன் மேலே உள்ள அக்கறையில் பேசிட்டு போயிருக்காரு. இங்கே சுதாகர் உனக்கு பணம் கொடுத்ததை கூட பெருசாக நினைக்கல, ஆனால் நீ பிஸ்னஸ் ஆரம்பித்து உனக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுன்னு அவ்வளோ நல்லபடியாக பேசிட்டு போயிருக்காரு. ஆனால் சுதாகரை நீ கொஞ்சம் கூட புரிஞ்சிக்க மாட்டல அப்படின்னு சொல்ல, இதை கேட்டுட்டு பாக்கியா சொல்கிறாங்க, என்ன கோபி, சம்மந்தி வந்தாரா? அவர் எதுக்கு என்னை பற்றி பேசணும்? நான் ஒரு வேலை ஆரம்பிக்க போகிறேன், இல்லை ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகிறேன்னா அவருக்கு என்ன பிரச்சனை? அப்போ எல்லாரும் சேர்ந்து திட்டம் போடுறீங்களா எனக்குன்னு எந்த பிஸ்னஸும் இருக்கக்கூடாதுன்னு? அவர் தான் அப்படி பேசிட்டு போகிறாருன்னா நீங்களும் உங்கள் அம்மாவும் அவர் பேச்சை எதுக்காக கேட்கணும் கோபின்னு கேட்க, இல்லை பாக்கியா, அம்மா சொல்கிறதும் சரிதான், சம்மந்தி சொன்னதும் சரிதானே. உனக்குன்னு இங்கே நிறைய வேலையெல்லாம் பார்த்துட்ட, இனி யாருக்காக நீ சம்பாதிக்கணும்? நம்ம பசங்க எல்லாம் நல்ல வேலையில் இருக்காங்க, இனி அவருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, இனி சம்பாதிச்சு நீ பெருசாக என்ன செய்ய போகிற? அதனால தான் சம்மந்தி சுதாகர் சொல்கிறது சரின்னு எனக்கும் தோணுது. சம்மந்தி பேச்சை கேட்கணும்னு அவசியம் இல்லை, நீ எங்கள் அம்மா பேச்சையாவது கேட்கலாம்ல அப்படின்னு சொல்லும்போது, போதும் போதும், எப்போ பார்த்தாலும் அந்த சுதாகரை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுறீங்க, அவர் என்ன சொன்னாலும் சரின்னு நம்புறீங்க, ஆனால் நான் சொல்கிற எதையுமே நீங்கள் கேட்க தயாராக இல்லைல்ல, அப்போ உங்கள் பேச்சை கேட்கணுன்ற அவசியம் எனக்கு இல்லவே இல்லை அப்படின்னு தன்னுடைய ரூமுக்கு ரொம்பவே கோவமாக கிளம்பி போகிறாங்க பாக்கியலட்சுமி. கொஞ்ச நேரம் கழிச்சு இங்கே பாக்கியலட்சுமியை பார்க்கறதுக்காக அங்கே ஒரு வேலை விஷயமா வந்த ராதிகா வீட்டுக்கு வராங்க.
ராதிகாவை பார்த்த உடனே கோபி ரொம்ப சந்தோஷமா வா ராதிகா அப்படின்னு உள்ளே கூப்பிட்டு நல்லபடியாக உபசரிக்கிறாரு. பாக்கியா, ராதிகா வந்திருக்காங்க. பாக்கியா, ராதிகா வர்றது உனக்கு தெரியுமான்னு கேட்க, இல்லைங்க நானே இப்போ ராதிகாவுக்கு ஃபோன் பண்ணுறதில்ல, எனக்கே அவ்வளோ பிரச்சனை இருக்குது அப்படின்னு பாக்கியா சொல்ல, என்ன பாக்கியா நல்லா இருக்கீங்களா? இனியாவோட கல்யாணத்துக்கு கூட என்னை கூப்பிடல அப்படின்னு சொல்ல, இல்லைங்க கல்யாணம் வச்சு எல்லாமே ரொம்ப சீக்கிரமாக நடந்துருச்சு. நிறைய சொந்தக்காரங்களுக்கு கூட நாங்கள் இதை சொல்லவே இல்லை. எல்லாத்துக்கும் காரணம் இந்த கோபியும் நம்ம மாமியாரும் தான், என்ன செய்ய அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது, நீங்கள் வாங்க ராதிகா, உங்களுக்கு நான் நல்லா காஃபி போட்டு தரேன்னு கூப்பிட்டு போகிறாங்க. பாக்கியா ரொம்ப சோகமாக இருக்கிறத கவனிக்கிறாங்க ராதிகா. என்ன பாக்கியா, நான் வந்தது உங்களுக்கு கொஞ்சம் கூட பிடிக்கலையா? ரொம்ப சோகமாக இருக்கீங்க, ரெஸ்டாரண்ட்டுக்கு போகணுமா என்ன, வேற எதுவும் வேலை இருக்கான்னு கேட்குறாங்க. உடனே பாக்கியலட்சுமியும் எந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு போகணும், இப்போ எனக்கு எந்த ரெஸ்டாரண்ட்டும் இல்லை, வேலையும் இல்லை, நிம்மதியாக வீட்டில் இருக்க ராதிகா அப்படின்னு சொல்ல, ஏன் இனியாவை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு அப்புறம் சம்பாதிக்கவே வேண்டான்னு நினச்சிட்டிங்களா? ஆமாம், புதுசாக ஒரு ரெஸ்டாரண்ட் ஆரம்பிச்சிங்களே, என்னாச்சு பாக்கியான்னு கேட்க நடந்த எல்லாத்தையும் சொல்கிறாங்க. எங்கள் சம்மந்தியால் வந்த பிரச்சனை, அது மட்டும் இல்லாமல் இனியாவுக்காக பாக்கியா பொறுமையாக எடுத்த முடிவுன்னு ஒவ்வொன்றையும் சொல்லிகிட்டு இருக்காங்க. இந்த சம்மந்தியை எல்லாரும் நம்புகிறாங்க. ஆனால் சுதாகரை பற்றி எனக்கு தானே தெரியும். என் பொண்ணு இனியாவாது அந்த வீட்டில் சந்தோஷமாக இருக்கணும்னு ஆசைப்படுறேன். அதனால தான் சுதாகர் என்ன செஞ்சாலும் நான் ரொம்ப பொறுமையாக இருக்கேன் ராதிகா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். என்ன இருந்தாலும் பணம் முக்கியம்னு நினச்சி நீங்கள் இனியாவை அங்கே கல்யாணம் பண்ணி கொடுத்தீங்க. இனியா அங்கே நல்லா இருந்தால் சரி, ஆனால் அந்த சுதாகரால் இனியாவுக்கும் பிரச்சனை வந்துடக்கூடாதுல்ல அப்படின்னு சொல்லும்போது, அப்படி பிரச்சனை வந்தால் நான் சுதாகரை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு பாக்கியா பேசிகிட்டு இருக்காங்க. ஏன் ராதிகா, உங்கள் மூலமாக எனக்கு ஒரு உதவி கிடைச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லும்போது இங்கே ராதிகாவும் கண்டிப்பாக உங்களுக்கு என்ன வேணும்னாலும் எனக்கு ஃபோன் பண்ணுங்கன்னு சொன்னேன்ல, இவ்வளோ பிரச்சனை நடந்திருக்கு, நீங்கள் ஏன் என்னை கூப்பிடாம இருந்தீங்க? என் ஞாபகம் உங்களுக்கு வரலையா? இல்லை ஃபோன் பண்ணணுன்னு தோணவே இல்லையா? என்னை வேற யாரும் நினச்சிட்டிங்களா? நான் உங்கள் ஃப்ரெண்டு தானே அப்படின்னு கேட்குறாங்க ராதிகா. அதுக்குடனே பாக்கியலட்சுமியும் நீங்கள் என் ஃப்ரெண்டு தான், அதனால தான் இந்த உதவியை கேட்குறேன். ஏற்கனவே உங்கள் ஆஃபீஸில் நான் கேட்ரிங் ஆர்டரெல்லாம் எடுத்து செஞ்சேன். உங்கள் மூலமாக தான் நல்லபடியாக பிஸ்னஸ் செஞ்சு முன்னேறணும் அப்படின்னு நான் நினச்சது. இப்போ எனக்கு பண தேவை இல்லை, ஆனால் எனக்கு ஒரு நல்ல இடத்துல ஒரு சின்ன ஹோட்டலாவது ஆரம்பிக்கணும்னு ஆசையாக இருக்குது. நான் நல்லபடியாக சம்பாதிச்சு கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி வந்தது அந்த சுதாகருக்கு பிடிக்கலன உடனே எனக்குன்னு இருந்த அந்த 2 ரெஸ்டாரண்ட்லேயும் பிரச்சனை செஞ்சிட்டாரு. ஆனால் இப்போ எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஒரு இடம் கிடச்சா போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. இடம் வேணுமா? நான் எனக்கு தெரிஞ்ச எல்லார்கிட்டையும் கேட்டு பார்க்குறேன், கண்டிப்பாக என் ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக உங்களுக்கு ஒரு நல்ல விஷயத்த நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு இந்த உதவி செஞ்சிங்கன்னா அதுக்கப்புறமா நான் எப்படியாவது கடன் வாங்கியாவது அங்கே ரெஸ்டாரண்ட்டை ஆரம்பிச்சிருவேன் அப்படின்னு சொல்லும்போது உடனே அங்கே இருந்த ராதிகாவும் தனக்கு தெரிஞ்ச அங்கே ஃப்ரெண்டுங்க எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. உடனே இங்கே ராதிகாவுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்குது. அதை பாக்கியா கிட்ட சொல்கிறாங்க. நாளைக்கே நம்ம ஒரு இடத்துக்கு போவோம் பாக்கியா, நீங்கள் கவலைப்படாதீங்க, அந்த இடம் பிடிச்சிருந்தா சொல்லுங்க, அங்கேயே நீங்கள் ஹோட்டல் ஆரம்பிக்கலாம். என் ஃப்ரெண்டே சொல்லிட்டாங்க, அவங்க இப்போ வெளியூரில் இருக்காங்க, அந்த இடத்த பெருசாக அவங்க பயன்படுத்துகிறதே இல்லையா, நல்ல ஒரு ஆளாக கிடைச்சா சொல்லுங்க, அந்த இடத்த கொடுத்துடலாம், அவங்க எவ்வளோ பணம் தந்தாலும் பரவாயில்லன்னு சொல்கிறாங்க. அதனால் இந்த ஒரு வாய்ப்பை நீங்கள் நல்லபடியாக பயன்படுத்திக்கணும். அதுவும் அந்த இடம் நீங்கள் ஏற்கனவே ரெஸ்டாரண்ட் ஆரம்பித்த மாதிரி தான் ஒரு நல்ல இடமா இருக்கும் அப்படின்னு சொல்ல, ரொம்ப சந்தோஷம் ராதிகா, நாளைக்கே போய் பார்ப்போமா அப்படின்னு பாக்கியாவும் ராதிகாவும் ரொம்ப சந்தோஷமாக பேசி சிரிச்சிட்ருக்காங்க. இதை ஈஸ்வரி கவனிக்கிறாங்க. என்ன கோபி இது, இந்த ராதிகா எதுக்கு இப்போ பாக்கியாவை தேடி வந்திருக்கா? என்ன இவ மூலமாக ஏதாவது உதவி கிடைக்க போதா அந்த பாக்கியாவுக்கு? என்னதான் ராதிகா பாக்கியாவோட ஃப்ரெண்டாக இருந்தாலும் பாக்கியா பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்கு இந்த வீட்டில் மட்டும் இல்லை வேற யாரும் உதவி செய்கிறது எனக்கு பிடிக்காது, புரியுதல கோபி அப்படின்னு ஈஸ்வரி சொல்கிறாங்க. அம்மா, ராதிகா வந்ததுக்கப்புறம் என்கிட்ட கூட ஒழுங்காக பேசலம்மா, ரொம்ப நேரமாக பாக்கியாவும் ராதிகாவும் தான் பேசிகிட்டு இருக்காங்க, ஆனால் என்ன பேசுகிறாங்கன்னு தெரியலையேம்மா அப்படின்னு சொல்லும்போது, வரட்டும் இந்த பாக்கியாவும் ராதிகாவும் நானே கேட்குறேன் அப்படின்னு ஈஸ்வரி திரு திருன்னு முழிச்சிட்டு ரொம்ப கோவத்தில் உட்காந்துட்டு இருக்காங்க. ராதிகா கிட்ட பேசிட்டே பாக்கியா சொல்கிறாங்க, நாளைக்கு கண்டிப்பாக உங்களுக்குன்னு நல்ல ருசியாக நான் சமைச்சு வைப்பேன், நீங்கள் வந்து சாப்பிடணும் ராதிகா, எவ்வளோ பெரிய உதவியை எனக்காக செய்ய செய்ய இருக்கீங்க அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே வர ஈஸ்வரி சொல்கிறாங்க, என்ன ராதிகா வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா என்கிட்ட கூட பேசாமல் பாக்கியா கிட்ட ரொம்ப நேரமாக பேசிகிட்டு இருக்க, என்ன விஷயம் அப்படின்னு கேட்க, அது வேற ஒன்றும் இல்லை, பாக்கியாவுக்கு இங்கே பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு ஆசையாக இருக்குது, அவங்களுக்கு உதவி செய்யலாமே தான் நான் இங்கே ஒரு வேலையாக வந்தேன், பாக்கியாவை பற்றி தெரிஞ்சுக்கிட்டேன், பாக்கியாவுக்கு இப்போ 2 ரெஸ்டாரண்ட்டும் இல்லையாமே, அதனால தான் உதவி செய்யலாம்னு நினச்சேன்னு சொன்ன உடனே, ஆமாம் பாக்கியாவுக்கு உதவி செய்ய நீ யாரு, நீ ஃப்ரெண்டுனா பேசிட்டு கிளம்பி போயிட்டே இருக்கணும், அதை விட்டுட்டு அங்கே நல்லபடியாக ஒரு ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்க உதவி செய்கிறேன்னு சொன்னால் அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, வந்தியா பாக்கியாவை பாத்தியா கிளம்பி போயிட்டே இரு, மற்றபடி தேவையில்லாத வேலையெல்லாம் பேசாத அப்படின்னு சொல்கிறாங்க ஈஸ்வரி. இங்கே உடனே ராதிகாவுக்கு ஒன்றும் புரியாமல் பாக்கியாவை பார்க்க பாக்கியா சொல்கிறாங்க, அத்தைக்கும் கோபிக்கும் நான் புதுசாக இங்கே பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறது பிடிக்கல, அதுக்கு காரணம் இவங்க 2 பேரும் சுதாகரோட பேச்சை கேட்டுக்கிட்டு இப்படியெல்லாம் செய்கிறாங்க, ஆனால் எங்கள் அத்தையாவது சரியாக என்னை புரிஞ்சிக்க மாட்டாங்க, கோபியும் ஒரு ரெஸ்டாரண்ட் வச்சுருக்காரு, ஆனால் அவரும் என்னை புரிஞ்சிக்காம இப்படி எந்த வேலையும் நான் செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறதுல ஏதாவது நியாயம் இருக்கா ராதிகா அப்படின்னு சொல்ல, யார் என்ன சொன்னாலும் நான் உங்களுக்கு உதவி செய்வேன், இவங்க கிட்ட பேச வேண்டிய அவசியமே இல்லை, நான் கிளம்பட்டுமா அப்படின்னு ராதிகா சொல்ல, உடனே ஈஸ்வரியும் அப்படியே கிளம்பு ராதிகா, இனி இங்கே பாக்கியாவுக்கு உதவி செய்யணும்னு இந்த வீட்டு பக்கமே நீ வரக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அதுக்குடனே ராதிகா சிரிச்சுக்கிட்டே, நான் ஒன்றும் உங்கள் வீட்டுக்கு வரலையே, நீங்கள் தான் பாக்கியா வீட்டில் இருக்கீங்க, நான் பாக்கியாவை பார்க்க பாக்கியா வீட்டுக்கு வந்திருக்கேன், என்னை வெளியில் போக சொல்ல நீங்கள் யாரு, இல்லை இந்த வீட்டுக்குள்ளே வரக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கும் உங்களுக்கு என்ன உரிமை இருக்குது, நீங்களே போனா போதுன்னு இங்கே தங்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் எப்படி என்னை பற்றி இப்படிலாம் பேசலாம், என்ன நான் பாக்கியா மாதிரி பொறுமையாக இருப்பேன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா, உங்கள் குணம் மட்டும் என்றைக்கும் மாறவே மாறாது. நீங்களும் இந்த கோபியும் திருந்தவே மாட்டீங்க. ஏன் கோபி, பாக்கியாவோட வேலையில் தலையிடுறதுக்கு உங்களுக்கும் உங்கள் அம்மாவுக்கும் முதல்ல என்ன தகுதி இருக்குது? இல்லை என்னதான் உரிமை இருக்குது? நீங்கள் யார் அந்த சுதாகர் பேச்சை கேட்டுக்கிட்டு பாக்கியா ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கக்கூடாதுன்னு சொல்ல? நான் பாக்கியாவுக்கு உதவி செய்ய தான் போகிறேன். உங்களால் முடிஞ்சதை நீங்கள் செய்யுங்க. பாக்கியாவை பார்க்க அப்பப்போ இந்த வீட்டுக்கு நான் வரதான் செய்வேன். வரக்கூடாதுன்னு சொல்ல உங்கள் யாருக்கும் உரிமை இல்லை. என்னை பற்றி பேசுறதுக்கு தகுதியும் இல்லை. புரியுதா கோபி? உங்கள் அம்மா கிட்ட சொல்லி வைங்க. இன்னும் நீங்கள் உங்கள் அம்மா பேச்சை கேட்டுக்கிட்டே தான் இருக்கீங்கல்ல. நீங்கள் உங்களுக்கா ஒரு ஒரு யோசித்து முடிவெடுக்கக்கூடிய ஒரு எண்ணமே இல்லைல்ல கோபி. அதனால தான் இப்படியே இருக்கிறீங்க. சரி பாக்கியா, இவங்கக்கிட்ட பேசி ஒரு பிரயோஜனமும் இல்லை. நாளைக்கு நான் சொன்ன இடத்துக்கு வந்துடுங்க. நான் எப்படியாவது உங்களுக்கு அந்த இடத்த வாங்கி தரேன். நீங்கள் ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கணும், நான் உங்களுக்கு உதவி செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக ராதிகா இங்கே கோபி ஈஸ்வரியை வெளுத்து வாங்கினது மட்டும் இல்லாமல் அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. பாக்கியா நினைக்கிறாங்க, இந்த ஈஸ்வரிக்கும் கோபிக்கும் இதுவும் வேணும், இதுக்கு மேலேயும் வேணும். தேவையில்லாமல் என்ன மாதிரியே ராதிகா கிட்ட பேசினா எல்லாரும் அமைதியாக இருப்பாங்களா என்ன அப்படின்னு சொல்லிட்டு, அத்தை நான் அங்கே ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்க தான் போகிறேன், நீங்கள் தேவையில்லாமல் பேசாதீங்க. அப்படி நான் முன்னேறக்கூடாதுன்னு நினச்சா என் வீட்டில் இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா கிளம்பி போக, இதை பார்த்துட்டு கோபிக்கு அவ்வளோ கோவம் வருது. இந்த பாக்கியா மட்டும் இல்லாமல் ராதிகாவும் அந்த பேச்சு பேசிகிட்டு இருக்காங்க. பாக்கியாவோட வீட்டில் இருக்கிற வரைக்கும் மதிப்பும் மரியாதையும் எனக்கும் என் அம்மாவுக்கும் கிடைக்கவே கிடைக்காது அப்படின்னு யோசிக்கிறாரு கோபி. அடுத்த நாள் இங்கே ராதிகா சொன்ன மாதிரியே பாக்கியா அந்த இடத்த போய் பார்க்குறாங்க. பாக்கியாவுக்கு அந்த இடம் ரொம்ப பிடிச்சி போயிடுது. அதனால் இதுதான் சரியான இடம், இங்கே நிறைய கஸ்டமர் வர நிறைய வாய்ப்பு இருக்குது, எப்படியோ பணம் கொடுத்து இந்த இடத்த வாங்கிடணும்னு நினச்ச பாக்கியா எனக்கு இந்த இடம் ரொம்ப பிடிச்சி போயிடுச்சு அப்படின்னு பேசும்போது ராதிகா அவங்க ஃப்ரெண்டு மூலமாக அந்த இடத்த பாக்கியாவுக்கு வாங்கி தராங்க. அதுக்கு தேவையான பணத்தையும் பாக்கியா கொடுக்குறாங்க. பாக்கியாவுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப நாள் இந்த எவ்வளவோ பிரச்சனை இருந்தது. சுதாகரால் நடத்திட்டு இருந்த அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கும் பிரச்சனை வந்தது. ரெஸ்டாரண்ட் இல்லாமல் நின்னப்ப என்ன செய்ய போகிறேன்னு நினச்சேன். சரியான நேரத்தில் ராதிகா வந்து எனக்கு எவ்வளோ பெரிய உதவி செஞ்சுருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி கண் கலங்கிக்கிட்டே ராதிகாவுக்கு நன்றி சொல்கிறாங்க. ரொம்ப நாள் கழிச்சு செல்வியும் ராதிகாவை பார்த்து பேசுகிறாங்க. இவங்க 3 பேரும் ரொம்ப சந்தோஷமாக சிரித்து பேசிகிட்டு இருக்காங்க. உடனே பாக்கியா தங்கிட்ட ஏற்கனவே வேலை பார்த்த அந்த ஸ்டாஃப் எல்லாத்தையும் வர வைக்கிறாங்க. இந்த இடத்துல தான் நம்ம ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்க போகிறோம். சீக்கிரமாகவே எல்லா ஏற்பாடையும் செஞ்சு நாம் பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகிறோம். இனி நீங்கள் எதுக்கும் கவலைப்பட வேண்டாம், வெளியில் எங்கேயும் வேலைக்கு போக வேண்டாம். எப்பயும் போல் நம்ம ரெஸ்டாரண்ட்லேயே நீங்கள் வேலை பார்க்கலாம். அதுக்கு காரணமே ராதிகா தான் அப்படின்னு சொல்லும்போது எல்லாரும் ராதிகா செஞ்சதுனால ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. உடனே இங்கே பாக்கியா சொல்கிறாங்க, எவ்வளோ பெரிய உதவியை செஞ்சுருக்கீங்க ராதிகா, நீங்கள் வீட்டுக்கு வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நான் சமைச்சு கொடுக்கணும்னு சொல்ல, உங்கள் மாமியாரும் அந்த கோபியும் ஏற்கனவே என் மேலே கோவமாக இருக்காங்க, நான் வந்தால் சரியாக இருக்காதுல்ல அப்படின்னு சொல்ல, நீங்கள் சொன்ன மாதிரி அது என்னுடைய வீடு, நீங்கள் என் ஃப்ரெண்டு, உங்களை கூட்டிகிட்டு போனால் எந்த தப்பும் இல்லை, நீங்கள் வாங்க அப்படின்னு ராதிகாவால் ஒரு ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கிறதுக்கு ராதிகா செஞ்ச உதவியால் அவங்களுக்கு சமைச்சு கொடுக்கணும்னு மறுபடியும் ராதிகாவை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க பாக்கியா. ராதிகாவும் பாக்கியாவும் ரொம்ப சந்தோஷமாக வரதை பார்த்துட்டு கோபி என்னன்னு கேட்குறாரு. இங்கே உடனே பாக்கியாவும் ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்க எனக்கு இடமும் கிடச்சிருச்சு, ரெஸ்டாரண்ட்டை நாளைக்கே ஆரம்பிக்கிறதுக்கு எல்லா ஏற்பாடையும் நாங்கள் செய்ய போகிறோம் அப்படின்ற சந்தோஷமான விஷயத்த சொல்ல உடனே கோபி, பாக்கியா நாங்கள் சொல்லியும் நீ கேட்காம இப்படி நீயா ஒரு முடிவெடுக்கிறது ரொம்ப தப்பு. இப்போ எதுக்காக உடனே ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கணும், அதன் மூலமாக ஒரு வருமானம் வரணும்னு நினைக்கிற, நாங்கள் எல்லாரும் இருக்கோம்ல உன்னை பார்த்துக்கிறதுக்கு, அப்படி என்ன பாக்கியா உனக்கு வருமானம் தான் முக்கியமா, அப்போ வீட்டில் இருக்க எங்கள் அம்மாவையும் என்னையும் மதிக்க மாட்டியான்னு கோபி கேள்வி கேட்க அதுக்குடனே ராதிகா பதில் சொல்கிறாங்க. நீங்கள் யாரு பாக்கியா உங்களை மதிக்கிறதுக்கு? பாக்கியாவை நம்பாமல் பாக்கியா பேச்சை கேட்காம உங்கள் சம்மந்தி சுதாகர் ரொம்ப நல்லவராக நம்பிக்கிட்டு அவர் கூட சேர்ந்துக்கிட்டு பாக்கியா இங்கே பிஸ்னஸ் ஆரம்பிக்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்களே, நீங்கள் சொன்னால் பாக்கியா கேட்கணுமா? நீங்கள் என்ன பாக்கியா கூடவா வாழ்ந்துட்டுருக்கீங்க? இல்லையே, பாக்கியா வேண்டான்னு டிவோர்ஸ் பண்ணிட்டு போயிட்டீங்கல்ல, அப்போ உங்கள் வேலையை தானே நீங்கள் பார்க்கணும். பாக்கியா இதை தான் செய்யணும் இதை செய்யக்கூடாதுன்னு சொல்ல உங்களுக்கு என்ன உரிமை இருக்குது கோபி? முதல்ல உங்கள் சம்மந்தி சுதாகர் ரொம்ப நல்லவரான்னு தெரிஞ்சுக்கோங்க. பாக்கியாவுக்கு அவர் எவ்வளோ பெரிய பிரச்சனை செஞ்சுருக்காருன்றதை புரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பாக்கியா செஞ்சது தான் சரின்னு உங்களுக்கே தெளிவாக புரிய வரும். அது வரைக்கும் பாக்கியா விஷயத்தில் நீங்களும் உங்கள் அம்மாவும் தலையிடாதீங்க. பாக்கியாவுக்கு சப்போர்ட் பண்ண நான் இருக்கேன் கோபி. நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள், பாக்கியா அவங்க வேலையை பார்ப்பாங்க. பாக்கியா வீட்லேயே இருந்துக்கிட்டு பிரச்சனை செய்ய உங்களுக்கு அசிங்கமாகவே இல்லையா கோபி? உங்களுக்குன்னு வீடு இருக்கும்போது உங்கள் அம்மாவும் நீங்களும் இங்கே இருந்தால் பாக்கியா நிம்மதியாகவே இருக்க மாட்டாங்க அப்படின்னு பாக்கியா முன்னேறக்கூடாது, பாக்கியாக்குன்னு ரெஸ்டாரண்ட் இருக்கக்கூடாது, மறுபடியும் பாக்கியா பிஸ்னஸ் ஆரம்பிக்கவே கூடாதுன்னு சுதாகர் சொன்ன மாதிரியே கோபி பெரிய பிரச்சனை செஞ்சதால கோபியவும் ஈஸ்வரியவும் வெளுத்து வாங்கி அவமானப்படுத்துறாங்க ராதிகா. ராதிகா நமக்கு சப்போர்ட் பண்ணி ராதிகா மூலமாக நம்மளுக்கு இவ்வளோ பெரிய உதவி கிடைச்சிருக்குன்னு ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காங்க பாக்கியலட்சுமி. இப்படி பாக்கியாவும் ராதிகாவும் யாரையும் மதிக்காம அவமானப்படுத்துறதெல்லாம் பார்த்துட்டு இங்கே ஈஸ்வரியும் கோபியும் பாக்கியா மேலேயும் ராதிகா மேலேயும் ரொம்பவே கோவத்தில் இருக்கிறாங்க. ஆனால் இது எதையுமே கண்டுக்காம கண்டிப்பாக முன்னேறணும், நமக்குன்னு ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்கணும், நம்ம எல்லாரும் முன்னாடியும் சாதிச்சு காட்டணும், முன்னேறி காட்டணும் அப்படின்னு நினைக்கிறாங்க பாக்கியலட்சுமி.